நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். புனித மக்காவுக்கு சென்று காபத்துல்லாவை தரிசிப்பது என்பது எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். இவ்வாறான பாக்கியத்தை எளிதில் யாருமே அடைந்து விடவும் முடியாது. இப்படிப்பட்ட கண்ணியமான காபத்துல்லாவுக்கு முன்னால் இன்றைய நவீன இளைஞர்கள் எவ்வாறான கூத்தும் கும்மாளவுமாக இதை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்த்தீர்களா? அண்மையில் நைஜீரியாவில் இருந்து புனித மக்காவுக்கு காபத்துல்லாவை தரிசிப்பதற்காக வந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி புனித காபாவுக்கு முன்னால் நடனமாடி அதனை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோ மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சவுதி போலீசாரினால் கைது செய்யப்பட்ட இந்த நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த பெண்ணுக்கு தகுந்த தண்டனையாக அவர் வேலை புரிந்த கம்பெனியிலிருந்து அவரை விலக்கி அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்.